நீங்க தேவனை நோக்கி பார்க்கிற அனுபவங்கள் பல மாதங்களாய், பல வருஷங்களாய் அல்லது பல நாட்களாக ஆண்டவரை நோக்கி நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, தேவனை நோக்கி பார்க்கிற போது என்ன சம்பவிக்கும்? மீகா சொல்லுகிறான், நானோவென்றால் கர்த்தரை நோக்கி, என் தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருப்பேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவனை நோக்கி பார்க்கிற போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்திலே வாசிக்கிற போது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிங்க, தேவனை நோக்கி பார்க்கிறதிலே ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் சொன்னார், அவர்களை அவர் என்ன செய்கிறதை பார்க்கிறோம், ஒரு பிரகாசமுள்ள வாழ்வுக்கு நேராக ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறதிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம். எப்போ இந்த வெட்கம் மாறும் என்று சொல்லுகிறான் ஆண்டவர். சொல்லுகிறார், நீ என்னை நோக்கி பார்க்கிற போது வெட்கம் மாறி போகும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரகாசம் அடைகிற ஒரு அனுபவம். எப்பொழுது இந்த பிரகாசம் அடைகிற அனுபவத்துக்குள்ளாய் கடந்து போக முடியும்? ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் பிரகாசம் அடைவீர்கள், இருளான வாழ்க்கை மாறி போகும், ஒரு வெளிச்சம் உங்களுக்கு உண்டாகும், நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள் என்று சொன்னார். அதோடு கூட அவன் சொல்லுகிற போது சொல்லுகிறான், பூமியின் எல்லைகள் எங்கும் உள்ளவர்களே, நீங்க என்னை நோக்கி பாருங்கள், நானே தெய்வம். ஆண்டவர் சொல்லும் போது சொன்னார், நானே தேவன், வேறொருவரும் இல்லை, அவராலே அன்றி வேறொருவராலே ரட்சிப்பு இல்லை, என்னை நோக்கி பார் என்று சொன்னார். ஆண்டவருக்கு மகிமுண்டாண்டு மீகா அங்கே சொல்லுகிறார், நானோவென்றால் என் தேவனை நோக்கி பார்ப்பேன். ஆண்டவருக்கு மகிமுண்டாகட்டும். பார்க்கிற அனுபவம் நம்முடைய வாழ்வை எப்படி மாற்றும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வெட்கமில்லாத ஒரு நிலைமைக்குள்ளாய், பிரகாசம் அடைகிற ஒரு நிலைமைக்குள்ளாய். ரெண்டாவது சொல்லுகிற போது சொல்லுகிறான், அவருக்காக நான் காத்திருக்கிறேன் என்று சொன்னான். என் ஆண்டவருக்காக காத்திருக்கிறேன். அவருக்காக காத்திருக்கிற போது ஏசாயா நாற்பத்தி ஒன்பது இருபத்தி மூன்றிலே வாசிக்கிறோம், ஒரு ராஜரீக ஆளுகை உனக்கு வரும், ஒரு ராஜரீக ஆசீர்வாதம் உனக்கு வரும் என்று சொல்ல அங்கே சொல்லுகிறான், ராஜாக்கள் உன்னை வளர்க்கும் தந்தைகளும் அவர்களுடைய நாயகிகள் உன்னுடைய கைத்தாய்களுமாய் இருப்பார்கள். உன் சத்துருக்கள், கர்த்தருக்கு மகிமை சொல்லும் போது சொல்லுகிறார், அவங்கெல்லாம் வந்து என்ன செய்வாங்களா, முகம் குப்புற விழுந்து பணிந்து உன் கால்களின் தூளை நக்குவார்கள். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள்.
ஆண்டவருக்கு மகிமை. தேவனுக்காக காத்திருக்கிற அனுபவம். காத்திருக்கிற போது அவர் சொல்லுகிறார், நீங்கள் ஆளுகை செய்வீர்கள், ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வரும், நீங்க வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. ஆண்டவருக்காய் காத்திருக்கிற போது என்ன சம்பவிக்கும் என்று சொல்லுகிறார். அது மாத்திரம் அல்ல, ஆண்டவருக்கு மகிமையை அடுத்து சொல்லும்போது சொல்லுகிறார், அவரை நோக்கி கூப்பிடுகிற அனுபவம். என் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவேன், நான் தேவனை நோக்கி கூப்பிடுவேன், அவர் என்ன செய்வார், என்னை கேட்டருள்வார். எவ்வளோ பெரிய விசுவாசம்! ஜெபிக்கிறதிலே எத்தனை பெரிய நம்பிக்கை. என் தேவன் என்னை கேட்டருளுவார், என் ஜெபத்தை கேட்டருளுவார், என் வாழ்க்கையிலே என் ஜெபத்துக்கு பதில் செய்வார். சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு அப்படி சொல்லுகிறது, அவர் உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் அவன் தன்னை நோக்கி கூப்பிடுகிற போது தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து கர்த்தர் என்ன செய்வாராம், அவன் கூப்பிடும்போது கேட்பன்னு சொன்னான்.